நான் உங்கள் Kadaikutty vivasayi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நஞ்சைக்கு தத்து வச்சு தண்ணி பாய்க்கும் முறை மற்றும் மழைக்காலங்களில் தண்ணி ஃபுல்லாக கெட்டி வடியாமல் இருக்கும்ல, அந்த வேர்கள்லாம் அழுகாமல் இருக்கிறதுக்கும் தண்ணி வடிய வைக்கிறதுக்கும் என்ன முறைங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த முக்கில் பார்த்துடுங்க. அது வந்து தான் தண்ணி கொண்டு வர தலை வாய்க்கால். அது மூலமாக தண்ணியை திறப்போம். அந்த வயல் பாய்ஞ்சி முடிச்சிட்டுன்னு வைங்களேன், ஏன்னா நம்ம வந்து ஒரு சிலவங்களுக்கு வேலை இருக்கும், ஒவ்வொரு வயலாக நின்று நின்று பாய்க்க முடியாது நஞ்சைக்கு. அதனால் இந்த வயல் பாய்ஞ்சி முடித்த உடனே அடுத்த வயலுக்கு தத்து வச்சு விட்ருப்போம். இந்த வயலில் ஒரு மட்டம் வந்தோடனே அந்த வயல் மட்டத்துலேருந்து சாக்கில் மண்ணள்ளி வச்சு தத்து வச்சு வச்சுருப்போம். அந்த தத்து மூலமாக பாய்ஞ்சிட்டு அது அப்படியே இந்த வயலுக்கு பாயும். இந்த வயலுக்கு பாய்ஞ்சி முடிச்சிட்டுன்னு வைங்களேன், பாய்ஞ்சி முடிச்சிட்டு தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். மழைக்காலங்களில் தண்ணி வந்து கெட்டி அழுகிடக்கூடாது, ஒரு மட்டத்தை தாண்டி இருந்துச்சுன்னா வேர் அழுகிரும். அதனால தான் அந்த முக்குலையும் ஒரு சாக்கு வச்சுருக்கோம் தத்து மாதிரி. அதில் வந்து நம்ம தேவையான தண்ணி இருந்துட்டு தேவையில்லாத தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இதே மாதிரி தான் நஞ்சைக்கும் சரி வாழைக்கும் சரி, இப்படி தான் நம்ம தண்ணி பாய்ப்போம். தத்து வச்சு பாய்க்கிற முறை இதுதான். ஓகே மக்களே, பாய். நான் உங்கள் Kadaikutty vivasayi.